திருப்பியும் அதை வந்து கேஸ் மேலே வச்சு சூடு பண்ண போகிறோம். அது சூடாகிறதுக்குள்ளே இந்த பக்கம் கடலைப்பருப்பு வெந்துடுச்சுங்க. அந்த கடலைப்பருப்பில் இருக்கிற தண்ணியை ஈர்த்துருங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஏலக்காய் ஜாதிக்காய் ரெண்டுமே போடுங்கங்க. ஒரு மூணு டீஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போது இந்த பக்கம் பாருங்கள், இந்த வெல்லம் நல்லா பொங்கி வந்துட்டுருக்கு. அந்த கடலை பருப்பு இருக்குல்லங்க, அதையும் அந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடுங்கங்க. கடலைப்பருப்பு எப்படி வேகணுன்னாங்க, நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் ஒரு மைன்யூட் பார்ட் வந்து உள்ளார வேகாமல் ஒரு ஒயிட்டாக தெரியணுங்க. அதுதான் கரெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். உங்கள் கடலப்பருப்பு கரெக்டாக வெந்திருந்ததுன்னா நீங்கள் மிக்சியில் போட்ட உடனே அது பொடி பொடியாக ஆகிடுங்க நல்லா இந்த மாதிரி. ஸோ இப்போ அந்த பொடியை தூக்கி அந்த வெல்லத்தில் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மாஷ் பண்ணுங்கங்க. திருப்பியும் நம்ம கேஸ் மேலே வச்சு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இது சீக்கிரமே ஆயிடுங்க. இதுக்கு கொஞ்சமாக நெய் போட்டிங்கன்னா ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கும் போதே இறக்கிடுங்கங்க. ஏன்னா வெள்ளைப்பாகு உங்களுக்கு போக போக கெட்டியாகும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இறக்கும்போது தலை தலைன்னு இருந்தது, அப்புறம் உங்களுக்கு நல்லா வந்து ரவுண்டு பண்ண வந்துடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம போலி பண்ண போகிறோம். இதுக்கு இலை வந்து அந்த தண்டு நல்லா பெருசாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்கங்க. அலம்பிட்டு நல்லா தொடச்சிட்டு இப்போ இந்த பூரணத்தை நல்லா வந்து பால் பாலாக பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து ஒரு சின்ன பாலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா பால் மாதிரி பண்ணிவிட்டு இந்த இலையில அந்த மாவில் ஊற்றி வச்ச எண்ணெயே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து சர்க்கிள் மாதிரி தட்டுங்கங்க. கேஸில் ஒரு தோசைக்கல்லை போட்டு அதை எண்ணெய் போட்டுட்டு நல்லா சூடு பண்ண வைங்கங்க. இப்போது நம்ம இந்த சர்க்கிள் மாதிரி தட்டியிருக்கோம் இல்லைங்க அந்த மைதா மாவை, அதில் அந்த பூரணம் பாலை வச்சுட்டு நாலு பக்கமும் நல்லா இழுத்துட்டு மூடுங்கங்க. மூடிட்டு அந்த மேலே நமக்கு மூடின பாட்டு வரும் இல்லைங்க, அதை நல்லா வந்து சேர்த்து விடுங்க. சேர்த்து விட்டுட்டு அப்சைட் டவுனாக பண்ணிவிட்டு திருப்பியும் நீங்கள் நல்லா ரவுண்டாக தட்டணுங்க. இப்படி தட்டும்போது நீங்கள் நாலு விரல்லையும் தட்டலாம், இல்லை உள்ளங்கையிலையும் தட்டலாம். எனக்கு உள்ளங்கையில் தட்டினா எனக்கு என்னவோ ரொம்ப நல்லா வந்த மாதிரி இருந்தது. எங்கள் அம்மா இன்னும் சர்க்கிளாக பண்ணுவாங்க, எனக்கு அவ்வளோ கரெக்ட் சர்க்கிள் வரல. இப்போ பாருங்கள், இந்த பூரணம் எல்லா பக்கமும் அழகாக ஸ்ப்ரெட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இந்த இலையை அப்படியே எடுத்து இந்த தோசைக்கல் மேலே போட போகிறோங்க. அதை கொஞ்சம் போட்டுட்டு மேலே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடலாம் லேசாக. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் நேரம் கழித்து இந்த போலியோட ஒரு பாட்டை நீங்கள் பிடிச்சிட்டு இலையை எடுத்திங்கன்னா இலை வெளியில் வந்துடுங்க. இப்போது நீங்கள் ரெண்டு பக்கமும் நல்லா இந்த போலியை பண்ணி எடுத்துடுங்க. எடுத்த உடனே கொஞ்சம் நெய் தடவி வச்சுட்டிங்கன்னா நெய் ஸ்மெல்லாக அந்த போலி ரொம்ப சூப்பராக.